சரவணன், இது சக்தி வாட்டர் சொல்யூஷன். இந்த கருவி வந்து வாட்டர் ஸ்ட்ரக்சர்டு யூனிட் சொல்லுவோம். அதாவது கடினமான நீரை பராமரிப்பு இல்லாமல் மிருதுவான தண்ணியாக மாற்றுறது. விவசாயத்துக்கு வந்து மிருதுவான தண்ணி ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது உப்புத்தன்மை, சப்ப தண்ணி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. தண்ணி இருந்ததுன்னா வேர் அழுகல், வேர் பிடிக்காது, மண் இறுகிடும், காங்கிரீட் போட்ட மாதிரி. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து உரம் தேவையில்லை, தண்ணியை சரி பண்ணாலே போதும். இது மாதிரி சரி பண்ண விவசாயிகள்கிட்ட எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றது ப்ளஸ் அந்த ரிசல்ட்டை வந்து தொடர்ந்து சேனல் பதிவிடுறோம். நீ வாட்டர் டிவைஸ் போட்டிருக்கோம்ல இங்கே.
ஆமாம் சார்.
ஸோ உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது ரிசல்ட்டு? போட முன்னாடி எப்படி மாதிரி ப்ராப்ளம் ஃபீல் ஆச்சு உங்களுக்கு? இது
போடுறதுக்கு முன்னாடி பயிர் அப்படியே பயிர் வரும், ஆனால் கருகிடும்.
கருகிடும்.
கருகிடும். Okay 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 okay
கருகிடும் கருகிடும். இப்போது நான் அந்த பிரச்சனை இல்லை.
முன்னாடி வந்து விதை விதைச்சா ஒரு 50% தான் அது முளைப்பு திறன் இருக்கும்.
முளைப்பு திறன் இருக்கும்.
okay.
மீதி 50% வந்து கருகிடும்,
50% வராது.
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 ஓகே
அப்படியே வளர்ந்து வந்தாலும் நம்ம வந்து இந்த ரசாயன உரம் போடும்போது கருகிடும்.
ஓகே.
அது எடுத்துக்கல. ரசாயன உரத்துக்கும் அந்த தண்ணிக்கும் செட்டே ஆகலை.
ஆமாம், இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரசாயன உரமும் எடுத்துக்குது, ஆர்கானிக் உரமும் நல்லாயிருக்கு,
நல்லா இருக்குது சார்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
பயிரோட வளர்ச்சி எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்குது சார்.
100% நல்லா இருக்கு சார்.
100% நல்லா இருக்குது சார்.
ஓகே.